Aarthi vlog நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். நம்மளுடைய இந்த vlogல வரக்கூடிய ஒவ்வொரு பதிவுமே ஆன்மீக ரீதியான பதிவுகளாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நிறைய பேர் வந்து இறை நம்பிக்கை இருக்கக்கூடியவங்க இந்த பதிவுகள் எல்லாமே பார்த்துட்டு இருக்கீங்க, உங்களுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துட்டு இருக்கீங்க. நிறைய பேருக்கு உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்களும் இருக்கும், அதையுமே எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸ் மூலமாக பகிர்ந்துட்டு வந்துட்டு இருக்கீங்க. அதற்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். ஸோ இன்னைக்கு நம்ம வந்து பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, இது எல்லார் லைஃப்க்குமே தேவையான ஒரு விஷயம். எல்லாருமே வந்து இந்த ஒரு சுச்சுவேஷனை நம்ம வந்து ஃபேஸ் பண்ணியிருப்போம். என்ன அப்படின்னா, ஏதோ ஒரு சூழலில் நம்ம ஒரு விஷயத்த சொல்லுவோம், அந்த விஷயம் ரொம்ப சரியான ஒரு விஷயமாக தான் இருக்கும். ஆனால் அது கேட்க வேண்டியவங்களுடைய காதுகளுக்கு போய் சேர்ந்துருக்காது. அவங்க வந்து அதை கேட்கறதுக்கே முதல்ல தயாராக இருக்க மாட்டாங்க. கேட்டாலுமே அதனுடைய உள்ளார்ந்த அர்த்தத்தை புரிஞ்சுக்காம தவறாக புரிஞ்சு கொண்டு நம்ம நம்ம பேசுறது தவறு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை புறக்கணிச்சுட்டு போவாங்க. ஸோ இதை இதை நம்ம பலமுறை யோசிச்சு பார்ப்போம். நம்ம தான் தவறாக சொல்கிறோமா, இல்லை நம்ம சொல்கிறதுக்கு மட்டும் ஏன் ரெஃப்யூஸ் நடந்துக்கிட்டே இருக்குது, யாருமே நம்மளை அக்செப்ட் பண்ண மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய ஒரு வசிய மை இருக்குது. அந்த மையை எப்படி செய்யறது, அந்த மையை நீங்களே செய்ய முடியும், அதை எப்படி செய்யறது அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அதிர்ஷ்டத்துக்கும் யாருமே நம்ம பேச்சை கேட்காம இருக்கிறதுக்கும் என்ன தொடர்பு இருக்குது அப்படின்னு நீங்கள் நல்லா யோசிக்கிறது எனக்கு நல்லாவே புரியுது. என்ன தொடர்புன்னு நான் சொல்கிறேன். இப்போ வசியம் அப்படின்னு சொன்னாலே நிறைய பேர் இப்போ பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா நம்மளுடைய சோஷியல் மீடியா இருக்கட்டும், இல்லை இணையதளமாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே இந்த வசியம் முன்ன வசியப்படுத்துறது, அவங்கள வந்து என் கைக்குள்ளே போட்டுக்கிறது, முந்தானையில் முடிச்சு வச்சுக்கிறது, இப்படிலாம் வந்து இந்த வசியத்தை வந்து பேசி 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 நம்மளை வந்து ஒரு பய பய நிலைக்கு மாத்திடுறாங்க. அந்த வார்த்தையை கேட்டாலே குடுகுடுன்னு ஓடி போயிடலாம், நம்ம எங்கேயாவது போயிடலாம், இதுக்கும் நமக்கும் தொடர்பு இருக்கக்கூடாதுன்ற ஒரு பய நிலைக்கு கொண்டு வந்துடுறாங்க. வசியம் என்பது என்ன, வசித்தல் அப்படின்றதுலேருந்து வந்ததாக தான் நான் நினைக்கிறேன். அதாவது நம்ம நம்ம ஒரு இடத்துக்கு போய் இருக்கோம் அப்படின்னும் பொழுது அங்கே இருக்கக்கூடியவங்க, நம்மை சுற்றி வசிச்சு இருக்கக்கூடியவங்க நம்ம பேசுறதை கேட்கறது, காது கொடுத்து அக்செப்ட் பண்றது, அக்செப்டன்ஸ் கிடைக்கிறது. இதுதான் வந்து நிறைய இடங்கள்ல இங்கே எல்லா இடத்துலையுமே கிடைக்காம இருக்கிற ஒரு விஷயம் இதுதான். நிறைய பேர் முடிவுகளை வந்து முன்னாடியே வச்சுக்கிட்டு காதுகளை வந்து மூடி வச்சுக்கிட்டு வாய்களை மட்டும்தான் திறந்து வச்சுருக்காங்க. நான் எதையும் கேட்க மாட்டேன், நான் சொல்கிறது மட்டும்தான், நீ கேட்டா கேளு அப்படின்னு இருக்கக்கூடியவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. அப்படி இல்லாமல் நம்ம என்ன சொல்ல வரோமோ அதை அக்செப்ட் பண்ணி கேட்கக்கூடிய பக்குவத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலையை தான் வந்து வசியம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ராஜவசியம்னு சொல்லியிருக்காங்க, இது மருத்துவ சித்தத்திலேயே சித்த வசியம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருந்திருக்கு. நம்ம பக்கம் கொண்டு வர்றது, நம்ம பக்கத்து விஷயங்களை சொல்லி நம்ம பக்கத்துக்கு அவங்கள அழைச்சிட்டு வர்றது அப்படின்றத தான் உணர்த்தக்கூடிய வார்த்தையாக தான் நான் இதை பார்க்குறேன். ஸோ அதனால் இப்போ நான் இங்கே சொல்லக்கூடிய மூன்று பொருட்களுமே நமக்கு எளிமையாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருள். இந்த மூன்றுமே பாசிட்டிவிட்டியை நம்ம கிட்ட கொண்டு வந்து நம்ம என்னதான் சொல்கிறோம் அப்படின்றத மற்றவங்க கேட்டு தான் பார்ப்போமே அப்படின்ற ஒரு பாசிட்டிவ் தாட்டை அவங்க கிட்ட கொடுக்கக்கூடிய ஒரு வசிய மையை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். இந்த மையை நீங்கள் வீட்டிலே வந்து செய்ய முடியும். ஸோ இது உங்கள் கூட இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இந்த லக் ஃபேக்டர் அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கும். லக் ஃபேக்டர் எப்போ கிடைக்கும் அப்படின்னா, இது எனக்கு நடக்கும் நான் நினச்சி கூட பார்க்கலங்க, திடீர்னு என்னை கூப்பிட்டு இப்படி கேட்டார், நான் பதில் சொன்னேன், ஓகே ப்ரொசீட் அப்படின்ட்டு போயிட்டாருங்க.
அப்படின்ற ஒரு விஷயம், அது நடக்கிறதுக்கு லக் ஃபேக்டர் அப்படின்ற ஒரு விஷயம் வேணும் இல்லையா? அதை நம்மளாவே கிரியேட் பண்ணிக்க முடியும். அதை எப்படி கிரியேட் பண்ணணும் அப்படின்றத பற்றி தான் சொல்ல போகிறேன். ஸோ இதற்கு என்னென்னலாம் தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வசம்பு நமக்கு தேவைப்படும், மருதாணி இலைகள் வந்து நமக்கு வந்து தேவைப்படும், தூய்மையான பசு நெய் நமக்கு தேவைப்படும். பசு வளர்க்குறவங்க கிட்டே நீங்கள் போய் கேட்டிங்கன்னா அந்த பசு நெய் கிடைச்சிடும். பட் எல்லாமே பியூராக தான் நமக்கு தேவைப்படும். வசம்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வசம்பு பொடியே இப்போ நமக்கு வந்து கிடைக்குது. இல்லைன்னா அது குச்சியாக தான் இருக்கும். அதை அந்த குச்சியை வாங்கி அதை நம்ம வந்து நுணுக்கி அதை நம்ம பொடி ஆக்கணும். அதற்கு பதில் வசம்பு பொடி வாங்கிக்கிறது இந்த மை செய்கிறதுக்கு பெட்டராக உங்களுக்கு இருக்கும். ஸோ இது மூணுமே நீங்கள் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு ஒரு பெரிய இரும்பு கடாய் எடுத்துக்கணும். அந்த இரும்பு கடாயில் முதல்ல இந்த வசம்பு பொடியை போட்டு நல்லா வாட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது இன்னும் நல்லா அப்படியே கருத்து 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 கருப்பான ஒரு நிறத்துக்கு மாறிடும். அது மாறின பிறகு அந்த வசம்பு பொடியோட இந்த மருதாணி இலைகள் நான் சொன்னேன்ல, இந்த இலையில தண்ணி சேர்க்காம இலைய நாமாவே கையில் பிழிஞ்சி பிழிஞ்சு அதில் இருக்கக்கூடிய சாறை நம்ம எடுக்கணும். இல்லைன்னா மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிட்டு ஒரு துணியை போட்டு பிழிஞ்சிங்கன்னா கண்டிப்பாக சாறு வரும். அந்த சாறை இந்த பொடி இருக்கு இல்லையா, வசம்பு பொடி, அந்த வசம்பு பொடியில் அந்த சாறை போட்டு அதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணினீங்கன்னா அதை அப்படியே கொஞ்சம் அப்படியே கட்டி மாதிரி மாறி அதுக்கப்புறம் அதனுடைய ஈரப்பசையெல்லாம் போய் அதுவுமே வந்து ஒரு இறுகின பொடி மாதிரி மாறிடும். ஒரு பொடியாக அது மாறிடும். மாறின பிறகு பசு நெய் இருக்கு இல்லையா, அந்த பசு நெய்யை அதில் ஒரு ரெண்டு சொட்டு மூணு சொட்டாக விட்டு அதை மிக்ஸ் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா அது ஒரு பேஸ்ட் மாதிரி மாற வரும். பசை மாதிரி பேஸ்ட் மாதிரி மாறி அந்த கன்சிஸ்டன்சி வந்த உடனே அந்த மையை ஒரு டப்பாலேயோ எதுலேயோ நீங்கள் போட்டு சாமிக்கிட்ட வச்சு நல்ல ஒரு பிரார்த்தனை பண்ணி அதை நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இந்த மையை நீங்கள் எங்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னா, எங்கேயாவது ஒரு விஷயம் பேச போகிறீங்க, டிஸ்கஸ் பண்ண போகிறீங்க, இல்லை ஒரு செமினாரில் பேச போகிறீங்க, இல்லை ஒரு வெபினாரில் நான் பேச போகிறேன், ஒரு மக்களுக்கு மத்தியில் நான் போய் ஒரு ஸ்டேஜில் பேச போகிறேன், இல்லை நான் ஒரு விஷயத்தை குடும்பத்தை கூட உட்காந்து டிஸ்கஸ் பண்ண போகிறேன், ஒரு முக்கியமான விஷயம் நான் சொல்லக்கூடியதை எல்லாருமே காது கொடுத்து எந்த டைவர்ட்டும் ஆகாமல் கேட்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க அந்த மையை லைட்டாக எடுத்து உங்கள் நெத்தியில் நீங்கள் இட்டுட்டு இறைவன்கிட்ட பிரார்த்தனை செஞ்சுட்டு நீங்கள் போகலாம். நெத்தியில் வச்சா இது கருப்பாக தெரியுமே, எனக்கு ஒரு மாதிரி இருக்குமே அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க உங்களோட ஐப்ரோஸில் லைட்டாக வந்து அதை ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இல்லை கருமை நிறம் நீங்கள் நெத்தி வகுடு இந்த மாதிரி தெரியாத ஒரு இடத்துல ஒரு டாட் மாதிரி வச்சுட்டு நீங்கள் போயிடலாம். ஸோ இந்த மை வச்சுட்டு நீங்கள் போகும்பொழுது அதில் இருக்கக்கூடிய அந்த பாசிட்டிவிட்டி உங்களை யாரெல்லாம் பார்க்குறாங்களோ அவங்க லிசன் தான் பண்ணுவோமே, அவங்க என்ன சொல்கிறாங்களோ கேட்போமே அப்படின்னு கேட்பாங்க. ஸோ நீங்கள் சரியான விஷயத்தை தான் பேசுகிறீங்க, கரெக்டான அப்ரோச்சில் தான் உங்கள் விஷயம் இருக்குது அப்படின்றத அவங்க புரிஞ்சுக்குவாங்க. அப்படி புரிஞ்சுக்கும் பொழுது அந்த இடத்துல அக்செப்டன்ஸ் வந்துடும். ஸோ அவங்க ஓகே இதை நம்ம ப்ரொசீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்பொழுது நீங்களே அதை வந்து ஒரு லக் ஃபேக்டராக ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அந்த அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைச்சிடும். இதை உருவாக்கக்கூடிய அந்த மூன்று பொருட்கள், வசம்பு அப்படின்றது எவ்வளோ பெரிய ஒரு மூலிகை பொருள்ன்றது உங்களுக்கு தெரியும். கை குழந்தைகளுடைய பிரச்சனைகளை கூட போக்கக்கூடிய ஒரு மூலிகை பொருள் அந்த வசம்பு தான் நம்ம பயன்படுத்துகிறோம். மருதாணி, ஏற்கனவே மருதாணியை பற்றி நான் உங்களுக்கு ஒரு பதிவே போட்டிருந்தேன். இந்த மருதாணினா யாரு, இதை எப்படி பயன்படுத்தணும், மருதாணி இலைகளை அரைச்சி கையில் போட்டுக்கிற பெண்களுக்கு அதிர்ஷ்டம் உங்கள் கை கூடயே தங்கி இருக்கும். பெண்களுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி தரக்கூடியதே அந்த மருதாணி தான் அப்படின்றத நான் உங்களுக்கு ஒரு பதிவாகவே கொடுத்துருக்கேன். அதனால இப்போ நம்ம பயன்படுத்துகிற இந்த மருதாணியுமே கோனில் இருக்கக்கூடிய மருதாணி கிடையாது. மருதாணி இலைகளாக பறித்து தண்ணியே சேர்க்காம அதில் இருக்கக்கூடிய சாறை எடுத்து தான் நம்ம வந்து செய்கிறோம். அதே மாதிரி பசு நெய். பசு என்பது அனைத்து கடவுள்களுமே வசிக்கக்கூடிய ஒரு அம்சமாக தான் நம்ம வந்து கோமாதாவை பார்க்குறோம். ஸோ காலையில் கோபூஜை நடந்த நிகழ்ந்த பிறகு தான் ஆலயமே திறக்கப்படுது. அத்தனை இறைவனுடைய ஆற்றலும் அடங்கிய ஒரு இடமாக தான் நம்ம வந்து பசுவை பார்க்குறோம். அந்த பசுவினுடைய நெய் மூலமாக வைத்து இந்த மூன்று பொருட்களை மூலப்பொருட்களாக வச்சு தான் இந்த அதிர்ஷ்ட மையை நம்ம வந்து தயாரிக்கிறோம். ஸோ இது வசியம் அப்படின்றது லிசனிங்கை ஏற்படுத்தும். உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துக்குலாம் போகும்போது இதை அப்ளை பண்ணிட்டு நீங்கள் போய் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு முன்னாடி அதிர்ஷ்டம் உங்களுக்கு வந்து துணை நின்று உங்களுடைய அந்த முழுமையான உழைப்பிற்கான பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்படிப்பட்ட இந்த அதிர்ஷ்ட வசிய மைய எப்படி செய்யணுன்ற இந்த பதிவை மீண்டும் ஒரு முறை போட்டு பார்த்து தெளிவான முறையில் அதை செஞ்சு அந்த மையை வந்து நீங்கள் பயன்படுத்திக்க வச்சுக்கலாம். உங்களுக்குன்னு நீங்கள் தனியாக ஒன்று வச்சுக்கோங்க. யாருக்கெல்லாம் நீங்கள் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க அவங்களுக்குன்னு பர்சனலாக ஒரு ஒரு சின்ன டப்பாவில் அதை வந்து வச்சுக்க சொல்லுங்கள். இல்லைன்னா சாமி அறையில் பொதுவாக வச்சுட்டு எல்லாரையுமே வந்து பயன்படுத்த சொல்லுங்கள். ஸோ இந்த வழிமுறையை பின்பற்றி பாருங்கள். எக்ஸாமுக்கு போகக்கூடியவங்க இவங்களுக்கெல்லாம் வீட்டில் இருக்கக்கூடிய பேரண்ட்ஸ் நீங்கள் எப்படி விபூதியும் குங்குமமும் திருநீரும் வச்சு அனுப்புறீங்களோ அதே மாதிரி இந்த மையுமே நீங்கள் லைட்டாக வச்சு அனுப்புனீங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி தருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுடைய அன்பை லைக் அண்ட் ஷேர் மூலமாக தெரியப்படுத்துங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதிர்ஷ்ட வசிய மையின் மூலமாக அனைத்து விதமான அதிர்ஷ்டங்களையும் நேர்மறையான முறையில் நீங்கள் பெறுவதற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.